ஹாய், உங்களுக்கு பேய் மேலே நம்பிக்கை இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கொஷினை கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம், இது என்னப்பா ஒரு கேள்வி, பேய் இருக்குது அப்படின்னு சொல்லி அடித்து சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து பேயெல்லாம் கிடையாது, அது ஒரு சுத்த பிரம்ம, அந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில கட்டுக்கதைகள்லாம் எடுத்து விட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து சொல்லுவாங்க. நம்ம ஊரே எடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஊருக்கு பக்கத்தில் ஏதாச்சும் பயன்படுத்தாத ஒரு பாலடைஞ்ச ஒரு பங்களா இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு போகிறதுக்கே நம்ம வந்து பயந்துப்போம். ஒருவேளை அந்த இடத்து வழியாக தான் கடந்து போகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா அந்த இடத்தின் வழியாக போகும்போது வேகமாக ஓடி போயிடுவோம். இதுதான் ரியல். இப்போது ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு பேய் கோட்டையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பகல் நேரத்தில் இந்த கோட்டை வந்து ஒரு சுற்றுலாத்தலம், இரவு நேரத்தில் இது வந்து ஒரு பேய் கோட்டை. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா சூரியன் மறைவுக்கு பின்னாடி இந்த கோட்டைக்குள்ளே யாருக்குமே உள்ளே போகிறதுக்கு அனுமதியே கிடையாது. சூரியன் எப்போ உதிக்குதோ அப்போ தான் உள்ளே போகிறதுக்கு அனுமதி. இது வந்து கவர்மெண்ட்டால் விதிக்கப்பட்ட ஒரு அனுமதி, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கோட்டையை வந்து பார்க்கும்போது மலைகளுக்கு நடுவில் பார்க்கவே சூப்பராக பசுமையாக இருக்கும். பகல் நேரத்தில் வந்தால் இந்த ஒரு இடத்துக்கு வரணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் இரவு நேரங்களில் இந்த கோட்டையிலேருந்து நிறைய அமானுஷ்யமான சத்தங்கள் வந்து வருது. ஒரு பெண் வந்து அழுகிற மாதிரி இருக்குது, திடீர்னு பாடுற மாதிரி இருக்குது, ஓடுற மாதிரி இருக்குது, இந்த கோட்டையில் வந்து ஒரு நபருடைய நிழல் வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள மக்கள் வந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு சில எச்சரிக்கைகளை வந்து கொடுத்துறாங்க. 18ஆம் நூற்றாண்டில் மாதோ சிங் அப்படிங்கிற ஒரு மன்னரால் கட்டப்பட்டது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா ராஜஸ்தான் மாநிலம் ஆழ்வார் மாவட்டம் சாரிஸ்கா அப்படிங்கிற இடத்துல பாங்கர் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாங்கர் கோட்டை அப்படின்னாலே பேய் கோட்டை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க அங்கே உள்ள மக்கள் எல்லாருமே. இப்போது இந்த இடத்துல வந்து பேய் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும் இல்லையா? அந்த ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னா 18ஆம் நூற்றாண்டில் மாதோ சிங் அப்படிங்கிற ஒரு மன்னர் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து அதாவது இந்த கோட்டை பாங்கர் கோட்டை கட்டுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து குருபாலநாத் அப்படிங்கிற நபர் வந்து தியானம் செய்வாராம். அவருடைய தியானம் செய்கிற இடம் வந்து பின்னாடி மலைப்பகுதி, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் இந்த மன்னர் மாதோ சிங் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல வந்து ஒரு கோட்டை அமைச்சா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு குருபாலநாத்திட்ட போயிட்டு பெர்மிஷன் வந்து கேட்குறாரு. இந்த இடத்துல வந்து நான் ஒரு கோட்டையை அமைச்சிக்கிறேன், நல்லா இருக்குது இடம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் குருபாலநாத்தும் எந்தவித மறுப்பும் தெரிவிக்காமல் தாராளமாக நீ கட்டிக்கோ, ஆனால் ஒரு கண்டிஷன் இருக்குது, நீ எழுப்பக்கூடிய அந்த கோட்டையுடைய நிழல் வந்து எக்காரணம் கொண்டோ நான் தியானம் செய்கிற இடத்துல வரவே கூடாது, அப்படி வந்துச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கண்டிஷன் வந்து கொடுக்குறாரு.
நமக்கு அனுமதி கிடைச்சா போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு மாதோ சிங் வந்து கோட்டை கட்டும் பணியை வந்து வேகமாக ஆரம்பிக்கிறாரு. ஒரு சில மாதங்களுக்கு பிறகு சூரியனுடைய டைரக்ஷன் வந்து ஒரே மாதிரி போகாது இல்லையா, கொஞ்சம் டைரக்ஷன் மாறும் இல்லையா. ஸோ ஒரு சில மாதங்கள் கழித்து சூரியனுடைய டைரக்ஷன் மாறுது. அந்த கோட்டையுடைய ஒரு பக்க நிழல் வந்து குருபாலநாத் தியானம் செய்யக்கூடிய அந்த இடத்துல வந்து படுது. உடனே அந்த குரு பாலநாத் வந்து கடும் கோபத்தில் டென்ஷன் ஆயிடுறாரு. நம்ம இவ்வளோ சொல்லியும் நான் தியானம் பண்ணுற இடத்துல உன்னுடைய கோட்டையோட நிழல் வந்து மறைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னனுக்கு சாபம் விட்டுறாரு. அந்த கோட்டையுடைய மேற்கூரை வந்து கட்டவே முடியாது, மேற்கூரை வந்து உனக்கு வந்து எப்போவுமே கிடையாது, உனக்கு நிழலே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் விட்டுறாரு. அந்த பகுதியில் இப்போ ஏன் அந்த கோட்டையிலே பார்த்தீங்க அப்படின்னா மேற்கூரைகள்லாம் கிடையாது. அந்த இடத்துல யாராச்சும் ஒரு வீடு மாதிரி கட்டுறாங்க அப்படின்னா மேற்கூரைகள் வந்து கட்டவே முடியாதான். ஏதோ ஒன்று பண்ணி கட்டிடுறாங்க அப்படின்னா அப்போவே இடிஞ்சு விழுந்துருமா. ஸோ இந்த மாதிரியான ஒரு சாபம் வந்து விடுறாரு. அதே போல் அந்த கோட்டையில் வாழக்கூடிய எல்லா நபர்களுடைய ஆவியும் இப்போ அங்கே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பாங்கர் கோட்டையில் ரத்னாவதி அப்படிங்கிற ஒரு இளவரசி வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு பேரழகி. அந்த காலத்தில் பேரழகி அப்படின்னா சுற்றி இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மன்னர்களும் திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க இல்லையா. ஸோ அதே போல் நிறைய மன்னர்கள் வந்து இந்த ரத்னாவதி இளவரசி மேலே ஒரு காதல் வந்து கொள்கிறாங்க. ஆனால் மன்னர்களுக்கு மத்தியில் அந்த ஊரில் வசிக்கக்கூடிய ஒரு மந்திரவாதி ஆசைப்படுறாரு. மந்திரவாதி அந்த இளவரசியை வந்து எப்படியாச்சும் வசியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த வேலைகளில் இறங்குறாரு. வசியம் பண்ணுற வேலை வந்து இளவரசிக்கு வந்து தெரிய வருது. அந்த மந்திரவாதியை கூட்டிகிட்டு வந்து அந்த கோட்டையிலே வச்சு கொன்னுட்டாங்களாம். ஸோ அந்த மந்திரவாதி விட்ட சாபம், அந்த கோட்டையில் இருக்கக்கூடிய ஆவிகள் எல்லாமே இன்னும் அங்கே தான் இருக்குது, எங்கேயுமே போகலை அப்படிங்கிற மாதிரி இந்த வரலாற்று கதைகள் வந்து சொல்லுது. ஒருவேளை இந்த கோட்டையில் அப்படி என்ன தான் இருக்குது, நான் பார்த்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் வந்து உள்ளே போயிருக்கிறாங்க. பட் ஆனால் திரும்ப வரல. நிறைய பேர் வந்து உள்ளே போய் இறந்துடுறாங்க, மாயமாகவும் போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள மக்கள் வந்து சொல்கிறாங்க. உண்மையாகவே இந்த கோட்டையில் பேய் இருக்கா? அப்போ இரவு நேரங்களில் வரக்கூடிய அமானுஷ்ய சத்தங்கள் எதனால் வருது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கண்டே பிடிக்க முடியாமல் மர்மமாக நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இந்த கோட்டைக்கு நீங்கள் போகிறதுக்கு ஆசைப்படுறீங்களா? இன்னும் தீராத மர்மங்கள் நிறைய இருக்குது. நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்த நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.